அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சிரசா நமாமி சிரச விசாக் வலயம் இன்று இரண்டாவது நாளாகவும் முன்னெடுப்பு. புனித சின்னங்களை வழிபடுவதற்கு பெருந்திரளான மக்கள் வருகை. கொத்மல பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக உயர்வு. பாதிக்கப்பட்டவர்களுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக குழு ஒன்று நியமனம். கடந்த சில மணித்தியாலங்களில் நாட்டின் சில பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் ஐம்பத்தாறு பேர் காயம். நாற்பத்தாறு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண்ணொருவர் கட்டுநாயக்கவில் கைது. பாகிஸ்தானுடனான போர் தற்காலிகமாகவே நிறுத்தப்பட்டுள்ளது. சிந்தூர் என்பது வெறுமனே பெயர் மாத்திரமல்ல, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து I P L cricket தொடர் எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். பெருந்திரளான மக்கள் வருகை தருகின்ற சிரசா நமாமி மற்றும் சிரச விசாக் வலயம் இரண்டாவது நாளாக பொதுமக்களுக்காக இன்றும் திறக்கப்பட்டுள்ளது. சிரச விசாக் வலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள புத்த பகவானின் புனித சின்னங்களை வழிபடுவதற்கு நேற்றிரவு அதிகளவான பக்தர்கள் சிரச விசாக் வலயத்துக்கு வருகை தந்தனர்.
සදහම් සිසි ලෙස දැනෙන.
சிரச நமாமி சிரச விசாக் வலயம் கொழும்பு பிரேப்ருக் பிளேஸில் உள்ள சிரச தலைமையக வளாகத்தில் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இதேபோல சிரச விசாக் வலயத்தில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அந்த போத ஜாதக கதையை சித்தரிக்கும் அலங்கார பந்தல் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சிரச விசாக் வலயத்துக்குள் சென்று மின் விளக்குகளால் ஒளிரும் வீதிகளில் அழகான மின் விளக்குகள் மற்றும் பொம்மலாட்ட நிகழ்ச்சிகளையும் உங்களுக்கு பார்வையிட முடியும்.
මං එතකොට ඔබට මෙහෙම කියන්නම්. කොහොමද? කමෙන් වඤ්ඤ. මොකද්ද? ඉවරයිනේ වැඩි. මොකද්ද? කමෙන් වඤ්ඤ.
புத்தரின் பிறப்பின் மகிழ்ச்சியால் இதயங்களை ஒளிரச் செய்யும் பக்தி பாடல்கள் விசாக் வலய வளாகத்தில் நடைபெறுகின்றது.
இந்த ஆண்டும் சிரச வெசாக் வலயத்துக்கு பல அரசு மற்றும் தனியார் நிறுவனங்கள் பங்களிப்பு செய்கின்றன. இங்கு வந்த மக்களுக்காக பல்வேறு உணவுக் கடைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பிரேப்ரூக் பகுதியை சுற்றியுள்ள பல நிறுவனங்கள் தமது கட்டடங்களில் மின்விளக்கினை ஒளிரச் செய்வதனூடாக சிரச வெசாக் வலயத்துடன் கைகோர்த்தன.
නෙත් පියවෙනා දිනක බුදු ගුණම
சிரசா நமாமி சிரச விசாக் வலயத்தில் உள்ள புனித சின்னங்களை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் பக்தர்கள் வழிபடுவதற்கான வாய்ப்பு கிட்டியுள்ளது. புனித சின்னங்களின் வழிபாடு இன்றுடன் நிறைவடைய உள்ளது. இதனிடையே சிரச விசாக் வலயத்திலிருந்து பல நேரடி நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. சத்பியூம நிகழ்ச்சி சாரானந்த தேரரின் தலைமையில் இன்று பிற்பகல் நடைபெறவுள்ளது. அபே பன்சல கலந்துரையாடல் சிரசா நமாமி விசாக் வலயத்தில் நித்தியகம சந்திம தேரரின் தலைமையில் இடம்பெறுகின்றது. இந்த நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளரும் பிரதான நடவடிக்கை அதிகாரியுமான எஸ் சி வீரசேகரவும் பங்கேற்கின்றார்.
පත්නග රැඳුණු පිනක් මෙන් සසරක මනුසත් බව ලැබිලා.
கொழும்பின் ஹுணிபிட்டியவில் உள்ள கங்காராம வளாகத்தில் நடைபெறும் புத்த ரஷ்மி விசாக் வலயத்தின் இரண்டாம் நாள் இன்றாகும்.
கங்காராமவில் புத்தரஷ்மி விசாக் வலயம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நேற்று திறந்து வைக்கப்பட்டது. கங்காராம விகாரையின் விகாராதிபதி கலாநிதி கிரிந்தே அஸ்ஸஜி தேரர் மகா சங்கத்தினரின் தலைமையில் சமய நிகழ்வுகள் இடம்பெற்றன.
දකින්න ඇති බණත් අහන්න ඇති ඒ කාලේ නිවන් දකින්නට පින් මදි වෙන්නැති ඒකයි තවමත් සංසාරේ. නිවන් දකින්නට පින් මදි වෙන්නැති.
வெளிநாட்டு தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள் உள்ளிட்ட பல்வேறு பிரமுகர்களும் இதில் பங்கேற்றிருந்தனர். வெளிச்சக்கூடு, அன்னதான சாலைகள், அலங்கார பந்தல்கள் என்பன கங்காராம விசாக் வலயத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. பக்தி கீத இசை நிகழ்ச்சிகளையும் இங்கு கேட்க முடியும்.
வெசாக் பூரணை தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. வெசாக் அலங்கார பந்தல்கள், கண்கவர் மின்விளக்குகள், தானசாலைகள் இவற்றில் அடங்குகின்றன.
கொழும்பு பலாமர சந்தியில் இளைஞர் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட பலாமர சந்தி வெசாக் வலயம் நேற்றிரவு திறந்து வைக்கப்பட்டது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இந்த வெசாக் வலயம் திறந்து வைக்கப்பட்டது. மகர வெசாக் வலயம் அமைச்சர் விஜிதஹேரத்தின் தலைமையில் நேற்று பிற்பகல் திறக்கப்பட்டது. கிரில்லவல மகாவித்யாலய விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் மகர வெசாக் வலயம் இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கின்றது. அனுராதபுரம் மாநகர சபை ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட புரவர கும்பிச்சான் வெசாக் வலயம் இந்த வருடம் பதினாறாவது தடவையாகவும் நடைபெறுகின்றது. இந்த வெசாக் வலயம் அனுராதபுரம் புதிய பஸ் நிலையத்துக்கு எதிரே உள்ள பொதுச்சந்தை வீதியில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பொலன்னறுவை தம்பலவெவ வெசாக் வலயம் நேற்று பிற்பகல் ஆரம்பமானது. இந்த வெசாக் நிகழ்வு தம்பலவெவ ஸ்ரீ ஜினேந்திரராம விகாரையில் வருடாந்தம் நடைபெறுகின்றது. ராணுவத்தின் அறுபத்தி ஓராவது காலாட்படை பிரிவு தலைமையகத்தில் ஏற்பாடு செய்யப்பட்ட ராணுவ வெசாக் வலயம் இரண்டாவது நாளாகவும் காலிபுச ராணுவ வளாகத்தில் இன்றும் தொடர்கின்றது.
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அலங்கார பந்தல்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
සකල සතම බොදු බැතියෙන් නමදින දුර හැර හැම භේදේ සුගත තථාගත ලෝක සිවංකර සම්බුදු සිරිපාදේ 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 ආ සිරිපාදේ.
සහන් සුවය බර සිතුවිලි පිබිදෙයි සුවදෙයි අරණෙහි මව්. නිවන් මගට යන පහන් ටැඹක් බඳු බුදු සිරිපතුල නමෝ. කරුණාවයි කරුණාවයි සමන් දෙවිඳු කරුණාවයි.
வெசாக் பண்டிகையை முன்னிட்டு நாட்டின் பல பகுதிகளிலும் பல்வேறு தானசாலைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. சிசிசி கிரிக்கெட் அணியால் மூன்றாவது தடவையாக ஏற்பாடு செய்யப்பட்ட ஐஸ்கிரீம் தானசாலை கொழும்பு சுதந்திர சதுக்க சுற்றுவட்டத்துக்கு அருகில் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் சனத் ஜெயசூரிய உள்ளிட்ட பல வீரர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். பிலிமதலாவ, கிரிபத் கும்புர, புலுமுல்ல பகுதிகளில் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்ட தானம் வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. இது களனியில் வராகுட கூட்டுறவு மைதானத்தில் முன்னெடுக்கப்பட்ட தான நிகழ்வாகும். ஹெட்டிகுட குழுமத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட வருடாந்த தானம் வழங்கும் நிகழ்வு சித்தாலேப்ப ஆயுர்வேத வைத்தியசாலை வளாகத்திலும் கல்கிசையிலும் இடம்பெற்றது. பொலன்னறுவை விகாரைக்கு வழிபடுவதற்காக வருகை தரும் பக்தர்களுக்காக பெதிவவ பகுதியில் மரவள்ளி கிழங்கு தானம் வழங்கப்பட்டது.
கண்டி அலதனிய குலுகம்மான பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் முப்பத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளனர்.
இந்த விபத்து நேற்றிரவு பத்து மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கல்கமுவில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த பஸ் ஒன்றே வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் வீழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் பேராதனை, கண்டி, தித்தபச்சல வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். காயமடைந்தவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காயமடைந்தவர்களில் பதினைந்து வயதுக்குட்பட்ட ஒன்பது சிறுவர்களும் அடங்குவதாக வைத்தியசாலை நிர்வாகம் கூறியுள்ளது.
சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் மாரவில வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளனர். மோட்டார் சைக்கிளும் லொரியும் மோதியமையால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் மாரவில ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஆனமடுவ தோணிகல பகுதியைச் சேர்ந்தவர்களே விபத்தில் காயமடைந்துள்ளனர். இதனிடையே கொழும்பு மட்டக்களப்பு பிரதான வீதியில் மன்னம்பிட்டிய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். முச்சக்கர வண்டியொன்று மற்றொரு முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முயன்ற போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் பொலன்னறுவை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
கொத்மலை ரம்போடை கரண்டியல்ல பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்றாக அதிகரித்துள்ளது. விபத்தில் ஐம்பத்து மூன்று பேர் காயமடைந்துள்ளனர்.
விபத்தில் உயிரிழந்தவர்களில் ஆள் அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்ட பத்தொன்பது பேருக்காக தலா பத்து லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகையை இன்று வழங்குவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து இந்த இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படவுள்ளது. போலீசார், இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினரால் இதுவரை முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளில் பஸ்ஸில் எவ்வித இயந்திர கோளாறும் ஏற்படவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இதனிடையே கொத்மலை ரம்போடை பஸ் விபத்து தொடர்பான விசாரணைகளுக்காக சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அஜித் ரோஹண தலைமையில் ஐவரடங்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவில் பிரதி போலீஸ் மா அதிபர் ருவன் குணசேகர, பிரதி போலீஸ் மா அதிபர் மஞ்சுள செனரத், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் மனோஜ் ரணகல மற்றும் பொறியியலாளர் கே கே காஹிங்கல் ஆகியோர் உள்ளடங்கியுள்ளனர். விபத்து தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு பரிந்துரைகளுடன் கூடிய அறிக்கையை எதிர்வரும் முப்பதாம் தேதிக்கு முன்னர் தமக்கு வழங்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் குறித்த குழுவுக்கு அறிவித்துள்ளார். பஸ் விபத்துக்கான காரணங்கள் தொடர்பில் ஏழு அம்சங்களை உள்ளடக்கிய முழுமையான விசாரணையை நடத்துமாறும் பதில் போலீஸ் மா அதிபரினால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கொத்மலை கரண்டியல்ல பஸ் விபத்தில் காயமடைந்தவர்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக அமைச்சரவை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் மற்றும் கம்பளை டிப்போ அதிகாரிகளை உள்ளடக்கி இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கதிர்காமம் மற்றும் கம்பளை டிப்போ அதிகாரிகளை உள்ளடக்கி இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களுக்கான போக்குவரத்து வசதிகள் மற்றும் இழப்பீடுகளை வழங்குவது தொடர்பில் குறித்த குழு நடவடிக்கை எடுக்கும் என போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். அத்துடன் விபத்துக்குள்ளான பஸ் சாரதியின் பிரேத பரிசோதனை அறிக்கை இன்று அல்லது நாளை கிடைக்கும் எனவும் அவர் கூறினார்.
சட்டவிரோதமாக நாட்டுக்கு கொண்டுவரப்பட்ட நாற்பத்தாறு கோடி ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பெண்ணொருவர் கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இவரின் இரண்டு பயணப்பைகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நாற்பத்தி ஆறு கிலோகிராம் குஷ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளினால் சுங்க திணைக்கள வரலாற்றில் கைப்பற்றப்பட்ட அதிகளவான போதைப் பொருள் தொகை இதுவாகும். சம்பவம் தொடர்பில் இருபத்தொரு வயதான பிரித்தானிய பெண் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவைக்கு சொந்தமான விமானத்தினூடாக குறித்த பெண் நாட்டிற்கு வருகை தந்துள்ளார். கைதான பிரித்தானிய பெண் மேலதிக விசாரணைகளுக்காக கட்டுநாயக்க விமான நிலைய போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்.
பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக ஆரம்பிக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் என்பது வெறும் பெயர் மாத்திரமல்ல என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுடன் போர் நிறுத்தம் மாத்திரமே காணப்படுவதாகவும் அவர் உறுதியாக கூறியுள்ளார். பாகிஸ்தானுடன் போர் நிறுத்தம் அறிவித்த பின்னர் இந்திய பிரதமர் நாட்டு மக்களுக்கு ஆற்றிய முதல் உரையில் இந்த கருத்தை நேற்று தெரிவித்தார். பாகிஸ்தானுக்கு எதிரான நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தாலும் அது பாகிஸ்தானின் எதிர்கால நடவடிக்கையை பொறுத்து அமையும் என அவர் கூறியுள்ளார். இந்தியா பயங்கரவாதிகளால் தாக்கப்பட்டால் அதற்கு நாம் எவ்வித நிபந்தனைகளும் இன்றி பதிலடி வழங்குவோம் என இந்திய பிரதமர் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் அரசாங்கங்களுக்கும் பயங்கரவாத குழுக்களுக்கும் இடையே எவ்வித வித்தியாசத்தையும் தாம் காணவில்லை என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு உரையாற்றும் போது தெரிவித்தார். பஹல்கம் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிராக ஆரம்பிக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் ஊடாக இந்தியாவின் பலமான நடவடிக்கையை உலகம் நேரில் கண்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
प्रिय देशवासियों, नमस्कार।
கடந்த சில நாட்களாக இந்தியாவின் வலிமையையும் விவேகத்தையும் உலகிற்கு நாம் அனைவரும் காண்பித்துள்ளோம்.
बीते दिनों में
இந்தியாவின் சக்தி வாய்ந்த ஆயுதப்படைகள், புலனாய்வு அமைப்புகள், விஞ்ஞானிகள் அனைத்து இந்தியர்களுக்கும் நான் மனமார்ந்த கௌரவத்தை செலுத்துகின்றேன்.
देश का सामर्थ्य और उसका संयम दोनों देख
நமது துணிச்சலான வீரர்கள் ஆபரேஷன் சிந்தூருக்காக தங்கள் துணிச்சலை காட்டினர்.
मैं सबसे पहले
அவர்களின் துணிச்சலை நான் பாராட்டுகின்றேன். அண்மையில் பஹல்காம் பகுதியில் விடுமுறையை கழிக்க வந்த அப்பாவி பொதுமக்களை குறிவைத்து நடத்தப்பட்ட தாக்குதல் மிலேச்சத்தனமானது.
भारत की पराक्रमी सेनाओं को, सशस्त्र बलों को,
வருகை தந்த குடும்பங்கள் தமது குழந்தைகள் முன்னிலையில் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டனர்.
हमारी खुफिया एजेंसियों को,
இந்த செயற்பாடு நாட்டின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் முயற்சியாகும்.
हमारे वैज्ञानिकों,
தனிப்பட்ட முறையில் இந்த வலி மிகவும் கொடுமையானது. ஆபரேஷன் சிந்தூர் என்பது வெறும் பெயர் அல்ல, இது நாட்டிலுள்ள மில்லியன் கணக்கான மக்களுக்கானது.
हर भारतवासी की तरफ से सैल्यूट करता हूं।
அவர்களின் உணர்வுகளின் பிரதிபலிப்பே சிந்தூராகும்.
असीम शौर्य का प्रदर्शन किया।
இதனிடையே பல இந்திய விமான நிறுவனங்கள் இன்றும் விமானங்களை ரத்து செய்துள்ளன. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான நெருக்கடி நிலைமையே இதற்கு காரணமாகும். ஜம்மு, லே, ஜோத்பூர், அமிர்தசாஸ், பூஜ், ஜாம்நகர், சண்டிகர், ராஜ்கோட் பகுதிகளுக்கான விமானங்கள் இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து I P L cricket தொடர் எதிர்வரும் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்துள்ளது.
பெங்களூரு, ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, மும்பை, அகமதாபாத் ஆகிய ஆறு இடங்களில் எதிர்வரும் போட்டிகள் நடத்தப்பட உள்ளன. திருத்தப்பட்ட போட்டி அட்டவணைக்கு அமைய முதலாவது தகுதிகான் போட்டி இம்மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதியும், இரண்டாவது தகுதிகான் போட்டியிலிருந்து விலகும் அணியை தீர்மானிக்கும் போட்டி இம்மாதம் முப்பதாம் திகதியும் நடைபெறவுள்ளது. இரண்டாவது தகுதிகான் போட்டி ஜூன் முதலாம் திகதி நடத்தப்பட உள்ளதுடன் தொடரின் மாபெரும் இறுதிப் போட்டி ஜூன் மூன்றாம் திகதி இடம்பெறவுள்ளது. இறுதிப் போட்டி நடைபெறவுள்ள இடம் தொடர்பில் பின்னர் அறிவிக்கப்படும். இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையிலான மோதல் போக்கினால் I P L cricket தொடரின் எதிர்வரும் போட்டிகளை ஒரு வாரத்திற்கு ஒத்திவைக்க கடந்த வாரம் தீர்மானிக்கப்பட்டது. எவ்வாறாயினும் இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடுத்து தொடரை மீள ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.